அந்த Hadhees தவறாக விளங்கி கொண்டு அதை எப்படி புரியணுமோ அப்படி புரிந்து கொள்ளாம அவங்க ஒரு சட்டம் எடுத்ததுனால ஒருத்தங்கால ஒருத்தன் மிதிச்சு ஓடுற அளவுக்கு ஆக்கி போடுறாங்க. கொஞ்சம் தப்பி தவறி காலை ஒடுக்கணான்னு வைங்களேன், மரம் நவட்டிக்கிட்டு போறது, மறுபடியும் நவட்டிக்கிட்டே போறது, அப்படி மிதிச்சு ஒரு ஆள் 3 4 இடத்த எடுப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் எடுக்கிற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அது என்ன ஏற்படுது? ஒரு Hadhees ல என்ன இருக்குன்னு கேட்டா, ஒருத்தர் வந்து தொழு வர்றார். தொழு வரும் பொழுது பாதியன் சதுரஹு, அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, சப்புல நிக்கும் பொழுது இப்படித்தானே நிக்கணும், இப்படி தொழு கிபிலா அங்கிட்டு இருக்குல்ல, இப்படித்தான் நிக்கணும். இப்படி நிக்காம என்ன செய்யறாருன்னு கேட்டா, ஒரு ஆள் மட்டும் முன்னாடி தள்ளிக்கிட்டு வந்து நிக்கிறார். எப்படி நிக்கிறாரு? இடைவெளியை பத்தி பேச்சு வரலங்க. வரிசையில் நிக்கும் பொழுது இப்படி நிக்கும் பொழுது ஒரு ஆள் மட்டும் இப்படி கொஞ்சம் முன்னாடி வந்து நிக்கிறார். இமாம் நிக்கிற மாதிரி வைங்களேன், இமாம் முன்னாடி நிக்கிறார்ல, அந்த மாதிரி ஒரு ஜான் இப்படி முன்னாடி வந்து ஒருத்தர் நிக்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்குறாங்க, என்னப்பா இது, இப்படி செய்யக்கூடாது, முன்னாடி தள்ளிக்கிட்டு நிக்க கூடாது. சப்புல நின்றா அப்படி ஒரு கோடு கிழிச்சா நேரம் இருக்கணுமே தவிர ஒரு ஆள் மட்டும் இப்படி முன்னாடி வந்து நிக்கிறது, ஒரு ஆள் அப்படி பின்னாடி போய் நிக்கிறது எல்லாம் கூடாது அப்படின்னு சொல்லி அகீமு சுபுவக்கும், உங்க சப்புகளை நீங்கள் சீராக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் உத்தரவு போட்டாங்க. இதுக்கு பிறகு சஹாபாக்கள் எல்லாம் காலோடு கால், தோளோடு தோள், முட்டுக்காலோடு முட்டுக்கால் இணையும் விதமாக நின்று கொண்டார்கள். இதுதான் Hadhees வாசகம். காலோடு கால் மாதிரி என்ன வருது? முட்டுக்கால் இருக்குல்ல. இப்ப காலோட காலை சேர்த்துட்டீங்கல்ல, இன்னொரு ஆள் வாங்க, தெரியும், முட்டுக்காலோட முட்டுக்கால் சேரணும். நீங்க காலோட காலையும் சேர்க்கணும், முட்டுக்காலோட முட்டுக்காலையும் சேர்க்கணும். இப்படி அர்த்தம் இருக்கு. அதாவது ஒரு Hadhees அமல்படுத்துறதா இருந்தா அதோட எல்லாத்தையும் அமல்படுத்தணுமா இல்லையா? அதுல என்ன வருதுன்னு கேட்டா, காலோடு கால் முட்டுக்காலோடு சேருமா? முட்டுக்கால் அமைப்பு இப்படித்தான் அமைச்சிருக்கிறோம். முட்டுக்காலோட முட்டுக்காலை சேர்த்தா அப்படி வளைக்கு இப்படித்தான் சேர்க்க முடியும். ஒருத்தர் நாய் மாதிரி நின்றா தான் என்ன செய்ய முடியும்? கழுத மாதிரி, கழுத காலை உடைச்சு வச்சிருப்பாங்கல்ல, இப்படி நின்றா தான் முட்டுக்கால் முட்டுக்கால் சேருமே தவிர எந்த ஒரு மனுஷனும் காலையும் முட்டுக்காலையும் கொண்டு சேர்க்க இயலுமா? ரெண்டு சேர்த்தா Hadhees ல வருது, நீ ஒன்ன செய்யற. அப்ப அந்த Hadhees க்கு அந்த அர்த்தம் இல்ல, காலோட கால் சேர்க்கிற அந்த அர்த்தம் இல்ல. என்ன அர்த்தம்? ஒருத்தர் முன்னாடி தள்ளிக்கிட்டு இருந்தார்ல, அதுதான் ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறாங்க. காலோட கால்னா காலுக்கு நேர கால். இப்ப வந்து நில்லுங்க, இப்படி நிக்கிறாரு, இதான் நடப்பு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் இப்படி நிக்கிறாங்க, இவர் இப்படி நிக்கிறாரு. ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க? சஃபா நேராக்குங்கிறாங்க. நேரா போங்க. இப்ப நேரா போனோடனே காலோடு கால், தோளோட தோளு, ஒரு நேர்கோடு. நேர்கோட்டை சொல்லுதே தவிர ஒட்டுறதை சொல்லல. நல்லா விளங்குதா? காலோடு காலோட வாசகத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு புரிகிறீங்களே, அதே Hadhees ல தானே முட்டுக்காலோட முட்டுக்கால் வருது. முட்டுக்காலோட முட்டுக்கால் சேர்க்க இயலுமா? அப்ப இந்த அகலதி சகோதரர்கள் வந்து அந்த Hadhees ஐ இருக்கிறத புரிந்து கொள்ள வேண்டிய விதத்தில் புரியாம, இல்லைன்னா செஞ்சாச்சும் காட்டணும். நான் சொன்ன Hadhees ஐ நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா 100% செஞ்சு காட்டணும். தோளோட தோல் சேர நான் கேட்கிறேன், ஒருத்தன் 4 அடி இருப்பான், ஒருத்தன் 6 அடி இருப்பான், தோளோட தோல் எப்படி சேர்றது? அட சமமா தோளோட தோல் சேர்றதா இருந்தா அவன் தோல் வயிற்றுல சேரும். 4 அடிக்காரன் 6 அடிக்காரனுக்கு நின்றான்னு சொன்னா இவன் தோல் யார்கிட்ட இருக்கு? அவன் தோல்ல போய் சேருமா? இவன் தோல் வயிற்றுல தான் சேரும். நேர் கோடுனா சேரும்.
நேர்கோடுன்னு சொன்னா அவன் தோளும் இவன் தோளும் ஒரே கோட்டுல வருது, அந்த அர்த்தம் நேர்கோடுங்கிற அர்த்தமே தவிர ஒன்னோட ஒண்ணு ஒட்டுறதுங்கிறது நடக்கவே நடக்காது. மூணு நடக்காது. காலோட கால் மட்டும் வசதின்னு பிரிச்சுக்கிறீங்க, தோளோட தோள் ஒட்டிக்காருங்க பாப்போம். அப்ப என்ன செய்யணும்? குட்டையானவனையா ஒரு சபா பிடிச்சி நிப்பாட்டணும். அது அளவு பார்த்து 4 அடிலாம் வந்துடும் ஃபர்ஸ்ட், 5 அடிலாம் அந்த சபுக்கு வா, 3 அடியில இந்த சபுக்கு வா, அப்பதான் தோளோட தோள் ஒட்டுமா? எப்படி இது? அதனால இது வந்து தப்பா விளங்கிக்கிட்டாங்க. அந்த காலை விரிச்சு வைக்கிற பழக்கத்தை நம்ம நிறுத்த வேண்டும். அது ஒரு மார்க்கத்தை தப்பா புரியுறீங்க. அவன் ஒதுக்கிட்டு போனா கூட போய் மிதிக்கிறீங்கள, அது போக நெருக்கி நிக்கணுங்கிறது மாத்தமா போயிடுது. விரிச்சுக்கிட்டு போனா நெருக்கி நிக்கிறது, நீ ஒடுக்கிட்டு நின்னா இன்னொரு ஆள் நிக்கலாம். சப்புல 10 பேர் நிக்கிற சப்புல 12 பேர் நிக்கிறதா இருந்தா ஒடுக்கணும். நீ பாட்டுக்கு இப்படி விரிச்சுக்கிட்டு போனீங்கன்னா ஒரு ஆள் 2 ஆள் எடுத்து எடுத்தீங்கன்னா 12 பேர் இருக்கிறதுல 6 பேர் நிக்கிறான். இதான் நெருக்கி நிக்கிற அளவுகளை நடுவுல செய்தான் போறது பெரிய இடம் விட்டுறாங்க. அதனால காலோட கால் என்பதற்கு அந்த அர்த்தம் கிடையாது. அது சுன்னத்துக்கு மாத்தம். அதுதான் சரின்னு நீங்க நினைத்தால் இதை சேர்த்து செய்யுங்க. எதை முட்டுக்காலோட முட்டுக்காலையும் சேர்த்துக்கிட்டு கழுத மாதிரி நின்று தொழுவுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னோட பேர் ஜெய்துன், ஈரோடுல இருந்து. குறிப்பிட்ட செல்வத்துக்கு மேல பொருள் இருந்தா ஜக்காத்து கொடுக்கணும்னு கடமை இருக்கு. அது வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுத்தா போதுமா, இல்ல அந்த பொருள் மேல வருஷம் வருஷம் கொடுத்துட்டு இருக்கணுமா? சற்று விளக்கமாவே சொல்லணும்.
நம்ம ஜக்காத் விஷயமாக மக்கள்கிட்ட இருக்கிற நம்மள்ட்டையும் அந்த கருத்துலாம் இருந்தோம். அதாவது ஒரு ஆள்கிட்ட இன்னைக்கு 10 லட்ச ரூபாய் பணம் இருக்குது, அவர் அதுக்கு ஜக்காத்து கொடுத்துடுறாரு, 2.5% தானே, 25,000 ரூபாய் கொடுத்துருவாரு. கொடுத்த உடனே அடுத்த வருஷம் 9,75,000 ரூபாய் இருக்குமா, அதுக்கு மறுபடியும் கொடுக்கணும். அடுத்த வருஷம் அதுல கொடுத்த பிறகு மிச்சம் இருக்குமா, அதுக்கு கொடுக்கணும். இப்படிங்கிற கருத்து தான் ஆரம்பத்தில் எங்களுக்கும் இருந்தது. நாங்களும் அந்த கருத்தில் தான் 1980ல, 85ல, 90ல, 93 வரைக்கும் அந்த கருத்தில் தான் நாங்கள் இருந்தோம். நம்ம எதையுமே நம்ம இருந்தோங்கிறதுக்காக நாம எப்பவுமே ஏத்துக்கிற மாட்டோம், தேடுவோம். இந்த வருஷம் வருஷம் நம்ம கொடுக்கிறோம்னு சொல்றோமே, இது பத்தி Quran ல இருக்குதா, Hadhees ல இருக்குதா, அல்லது பழக்கத்துல சொல்றாங்களே அதை வச்சுதான் நம்ம முடிவு எடுத்திருக்கிறோமா என்கிற அடிப்படையில நாங்க பல விதங்களில் ஆய்வு பண்ணோம். கிட்டத்தட்ட 92ல இருந்து எடுத்துக்கிறீங்களேன், 15 வருஷம் ஆச்சு. 15 வருஷ காலமாக நாங்க இதை பத்தி பலவிதமான ஆய்வு பண்றோம். ஆய்வு பண்ணினால் தேடி தேடி பார்த்த வரைக்கும் கொடுத்த பொருளுக்கு திரும்ப கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு Hadhees ை கூட பார்க்க முடியல. ஒரு பழக்கத்துல வந்ததுனாலதான் சட்டம் நமக்கு ஆயிடுச்சே தவிர Hadhees ல தேடி பார்த்தோம்னு சொன்னா கொடுத்த பொருளுக்கு திருப்பி திருப்பி வருஷா வருஷம் கொடு என்று சொல்வதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இது தெளிவாக தெரிந்த பிறகு நம்ம ஓபனா டிக்ளேர் பண்ணோம். பண்ணின பிறகு நூர் முகமது பாக்கவின்னு ஒருவர், அவர் அதுக்கு மறுப்பு பற்றியெல்லாம் கட்டுரை நல்லா ஆய்வு பண்ணவர் தான், நிறைய ஆய்வு பண்ணி மறுப்பு கட்டுரையெல்லாம் வெளியிட்டார். அவரோட மதுரையில சென்ற மாதம் விவாதம் ஏற்பாடு செய்தோம். அந்த விவாதத்துல நீங்க சொல்வதற்கு ஆதாரம் கிடையாது என்பதை நாங்கள் வச்சோம்.
அவரு 2 நாள் முயற்சி பண்ணி பார்த்தாரு, ஒரு Hadhees கூட எடுத்து வைக்க இல்லை. உதாரணம் அப்படி இப்படி சொல்ல முடிஞ்சே தவிர அது 17 சீடிகளாக அதுவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு இன்டர்நெட் வசதி உள்ளவர்கள் tntj.net போய் பார்க்கலாம், அல்லது OnlinePJ.com போய் பார்க்கலாம். அதை அப்படி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நெட்ல போய் பார்க்கறவங்க பாத்துக்கிறங்க. இல்லாதவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நாங்க அனுப்புற செட்டுல இங்க ஜமாத்துக்கு, மும்பை ஜமாத்துக்கு நாங்க அனுப்பி வைக்கிறோம். அதுல வந்து நீங்க ஒரு ஆதாரமும் இல்லாம தான் சொல்றாங்க என்பதை தெல்ல தெளிவாக நீங்க நினைச்சுக்கலாம், விளங்கிக் கொள்ளலாம். இருந்தாலும் சுருக்கமா சொல்றேன். சட்டம் என்னன்னு கேட்டா, ஒரு மனிதனிடத்துல ஒரு 100 பவுன் நகை இருந்தால் அவன் அதுக்கு 2.5% ஜக்காத்து, 40ல 1 கொடுக்கணும். 100 பவுனுக்கு 2.5 பவுன், 2.5 பவுன் அவன் கொடுத்து விட்டானேயானால் மீதி உள்ள 97.5 பவுனுக்கு அவன் ஒரு காலத்திலையும் ஜக்காத்து கொடுக்க வேண்டியது இல்லை. 100 பவுனு 110 பவுனா ஆகுமேயானால் அந்த 10 பவுனுக்கு அவன் கொடுப்பான். அடுத்த வருஷம் பார்க்கும் பொழுது நம்ம போன வருஷம் 100 வச்சிருந்தோம், இந்த வருஷம் ஒரு 120 பவுனா இருக்கிறது, 100க்கு நம்ம ஏற்கனவே கொடுத்திருக்கிறோம், இந்த 20 பவுன் நம்மகிட்ட ஆடா இருக்குது, அந்த 20 பவுனுக்கு நம்ம கொடுக்கணும். வருஷம் வருஷம் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான் மனுஷன். மனுஷனுக்கு வருஷம் வருஷம் இருக்கு, அவன் டெய்லி கொடுக்கக்கூடிய நிலை கூட வரும். பொருளுக்கு தான் கேள்வி, பொருளுக்கு தான் வருஷ வருஷம் கிடையாது தவிர லைஃப்லயே ஒரு தடவை தான் ஜக்காத்து நாங்க சொல்லவே இல்லை. மனுஷனுக்கு வந்து பணம் வந்துகிட்டே தான் இருக்கும், போய்கிட்டே தான் இருக்கும். அதனால 10 லட்சம் ரூபாய் வச்சுக்கிறோம், 10 லட்சத்தோட இருக்கவே மாட்டான், 20 லட்சமா ஆகுவான், அவன் மறுபடியும் கொடுப்பான். 30 லட்சம் ஆனா மறுபடியும் அந்த 10 லட்சம் கொடுப்பான். அப்ப எப்பவெல்லாம் அவன்கிட்ட பணமோ பொருளோ அதிகரித்துக் கொண்டிருக்கிறதோ அதற்கெல்லாம் அவன் ஜக்காத்து கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இன்னைக்கு 1 லட்சம் ரூபாய் எனக்கு கிடைத்தால் இன்னைக்கு நான் கொடுத்து விட வேண்டும். சாவுறதுக்குள்ள கொடுத்தா போதும், ஹஜ் மாதிரி தான். ஆனால் மௌத்து ஹயாத் இருக்கிற காரணத்தினால நீ சீக்கிரமே கொடுத்துரு, கொடுத்துட்டா தனியா எடுத்து வச்சிடலாம். இது ஜக்காத்து கொடுக்கப்பட்ட ஒரு பொருள். இப்படிங்கிறது தான் மார்க்கத்தில் உள்ளது என்பதை விரிவா விளக்கமா சொல்வதற்கு 3 மணி நேரம் வேணும். அந்த விவாத சீடி நீங்க பாத்துட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு விளக்கமே தேவைப்படாது. அவ்வளவு தெளிவாக காரண காரியத்தோட ஆதாரங்களோட விளக்கி எதிர்த்தரப்புக்கு முன்னாடி ஒன்றை சொல்றமே அதுதான் இப்ப உண்மையை கண்டுபிடிக்க உதவும். பொதுமக்கள் என்ன வேணாலும் சொல்லிட்டு போயிடலாம். எதிர்த்தரப்பை உட்கார வச்சுக்கிட்டு அவங்களுக்கு முன்னாடி வச்சு சொல்றோம் பாத்தீங்களா, அப்பதான் உங்களுக்கு விளங்கு. இவ்வளவு கேள்வி கேட்கறாங்களே, ஒரு ஆதாரத்தோட காட்ட முடியலையே, வருஷ வருஷம் அதிசயம் தான் எடுத்து போட.